போகலாம்.
நீ தான் போகணும், எங்களுக்கெல்லாம் வழி
அதான் அடே அந்த முள்ளை தானே போகிறதாண்டா. அதில் இறங்கிக்கலாம்.
ரூட்டு தெரிஞ்சாதான் முன்னாடி போகணும். நாங்கள் முன்னாடி
பார்த்து கீழே கால் முள்.
ஒன்றும் அதில் போடா வேகமா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மலையாள ஃப்ரெண்ட்ஸ்.
அக்கா கீழே முள் இருக்குது, பார்த்து வாங்க. இந்த ஏற இடத்த பார்த்து பார்த்து வாங்க. சூப்பர். பிரண்டை வேணால் நிறைய கிடைக்குங்க. ஆமாம். ம் என்ன
இப்படி இந்த பாறையில ஏறி ஏறுதானா?
இதில் போ, இந்தண்ட போ, இந்தண்ட போ.
இல்லை இதுலையா?
அன்றைக்கி எதில் வந்தோன்னு தெரியலையே.
ஏன்னா எதுல இருந்து தெரியலையே.
போப்போ, அதில் போ, அதில் போ.
இல்லையா?
அன்றைக்கி எதில் வந்தோன்னு தெரியலடா.
எனக்கு என்னமோ அந்த
வியூவர்ஸ், இன்றைக்கி வந்துட்டு மலந்தேன் வந்து பார்க்க வந்திருக்கோம். அக்கா தம்பி எல்லாருமே வந்திருக்காங்க, அண்ணா எல்லாருமே. ஸோ இன்றைக்கி போய் நம்ம எடுக்கலாம். வியூவர்ஸ் இங்கே பாருங்கள், குரு வந்துட்டு தம்பி தூக்கிட்டு ஏறிட்டு போயிட்டுருக்கான். முன்னாடி வந்து காட்டு கிஷோர்.
நான் தான் வழிகாட்டி.
நீ தான் வழிகாட்டியா? நல்லா தெரியுது போ.
நான் வந்து முச்சண்டு விட்டான் பாருங்க. ஏறக்கு வழியே இல்லை, வழிகாட்டியா. பாதையை உருவாக்குவோம்டா.
ஏடா வழி இங்கே இருக்கிற, இங்கே வராடே.
நீ உருவாக்கி தனியா வா, நாங்க மேலே ஏறுறோம். தம்பி பிடிச்சிக்கோ,
முள்ளு இவனே குரு, முள்ளு மேலதா.
நல்லா பிடிச்சிக்கோ.
குனிஞ்சு நல்லா குனிஞ்சு வா. ஏடா இங்கே வழி இங்கே இருக்கிற, இங்கே வாடா டேய்.
வழிகாட்டி போறாரு. தம்பி பிடிச்சிக்கோ, விழுந்துடாத.
வழிகாட்டி தனியாக போயிட்டாரு.
தம்பி பிடிச்சிக்கோ, அண்ணா நல்லா பிடிச்சிக்கோ.
பார்த்துக்கு சார் வரைக்கிட்டு போகுது.
சார் அழுத்தி பிடி.
கஷ்டப்படுறாங்க தம்பி வச்சுக்கிட்டு. அதில் ஏறிக்கலாம், அங்கே வழி இருக்குது முன்னாடி.
எப்படி வரது ஈஸியா.
முன்னாடி ஆ உடச்சு விட்ரு. வா வா. இல்லைங்க, இப்போ தான் ஒரு 30% ஏறி இருக்கு. வாங்க, என்ன 70 இருக்குது. இப்போ தான் நம்ம கோடை கிழிச்சிருக்கிறோம். அரை மணி நேரம்க்கா அன்றைக்கி நாங்கள் டைம் வச்சு எங்களோட ஸ்பீடுக்கு அரை மணி நேரத்தில் ஏறிட்டு அரை மணி நேரத்தில் இறங்கிட்டோம்.
இப்போ நம்ம போகிறது ஸ்பீடா இல்லை ஸ்லோவா?
இது வந்து ஒரு ஆமை மாதிரி, ஆமைக்கு இன்னும் கீழே வச்சுக்குவேன். பார்த்து பார்த்துங்க பார்த்துங்க.
குமிஞ்சிக்கோ.
இதில் அந்தண்டா அந்தண்டா வந்து வாங்க, பார்த்துங்கக்கா.
ஆமாங்க்கா, மந்த்லி ஒன்ஸ் வந்து இப்படி வந்தாங்கன்னா ஃபிட் ஆயிடுவாங்க.
அது வந்து புண்ணா ஏறிட்டாங்க.
இதில் ஏற முடியாதா?
உட்காந்து ஏறலாம்.
இப்படி தான் ஏறணுமா? அக்கா இருக்காங்களே இந்த இதில்.
எப்படிங்க?
சரி வாங்க, ஏற்கு ஏற்குரு.
இதால கை தம்பி பிடி, நாளா ஏறிக்குவேன் அந்த மாதிரி இல்லை. எனக்கு பேலன்ஸ் இல்லடா.
ம், அண்ணா கை கூட அப்படியே அப்படியே அக்கா அக்கா சரி வாங்க வாங்க, மேலே ஏறிக்கிங்க.
ஏறு.
கை கூட அண்ணன் கை கூட.
ஏ தம்பி வைக்கிறது.
நீ நான் மேலே முள்ளு மேலே முள்ளு மேலே முள்ளு.
ஏ எனக்கு எனர்ஜி இல்லை, enjoyment.
நான் ஏறிடுறேன், ஒரு நிமிஷம் டைம் எடுக்கிறேன்.
ஃபோனு கூட பேக்கில் போட்டுங்கக்கா, ஊனிடாதீங்க.
நான் ஃபோனை பேக்கே
பேக் வாங்கிக்கோ கிஷோர்.
அண்ணா இப்படியா இருக்குது?
ஆ இப்படி போய்க்கலாம். ஆ பார்த்து பார்த்து செப்பல் போய்க்கலாம் வாங்க.
இந்த கை அப்படியே இருக்கும்.
இந்தாண்டு. ஸோ கொஞ்சம் ரிஸ்கியாக தான் இருக்குது, பட் போவோம், கொஞ்சம் வழி இருக்குது.
இப்படி இப்படி இறந்தையா?
அது கொஞ்சம் சுற்றி போகிற மாதிரி இருக்கு. வா, குனிஞ்சு வந்தால் வந்துடலாம்.
நீட்டா இருக்கேன்னு பார்த்தேன்.
ஆ
நீட்டா இருக்கு.
குனிஞ்சு வந்தால் வந்துடலாம் வா.
ஏய் இது எங்கது?
மேலே முள்ளு தம்பி, இவனே குரு பார்த்துக்கோ தம்பியை.
இருந்தா
ஸோ பெஸ்ட்டு ட்ரெக்கிங் இது. ஓகே, அன்றைக்கி அதில் இறங்கிட்டு. ஆ okay okay.
ஏன்னா அது சொந்தக்காயா
சுண்டைக்காயா எங்கே? சுண்டைக்காலாம் இல்லை இது.
அப்படிதான் இது.
அது ஏதோ காஃபி செடி மாதிரி தான், ஆனால் காஃபி செடி இல்லைவா. முள் இருக்குங்க பார்த்து. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் ரிஸ்கியான ஜாப்பு குருவுக்கு, தம்பி வச்சுட்டு ஏறுறான்.
கம்பல்
சரி ஓகேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணிங்க தண்ணி குடிச்சிக்கலாங்களா? இவனே இவனே
ஐயோ தம்பி அப்படி இல்லைங்க இறங்கி.
அங்கே போய் எப்படி தண்ணி கொடுத்துட்டு வா.
இது இது குரு தம்பி வா.
ஏன் இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை குரு. குரு கிஷோரே, தண்ணி குடிக்காம ஏறதுல ஒரு மேட்ரே இல்லை கிஷோரு.
ஏன்னா
தண்ணி குடிக்காம ஏறதுல ஒரு மேட்ரே இல்லை.
அதான் ஏறி காட்டுறேன்னு தான் சொல்றேன்.
இங்கே ஒரு பள்ளம், போகலாம்.
போய் தண்ணி கேளு, அதாவது கீழே ஊத்தாங்க.
ஆ
இந்த ரோடு தாங்கண்ணா.
போப்போ, அதில் ஏறு.
இது எங்கண்ணா போறது?
வந்த மாதிரி தான் போகணும், இதில் ஏறு.
இதுலையாவா? இல்லை இதுலையா?
ஆமாம், எதுலையும் ஏறு, வழி தெரிஞ்ச பக்கம் போயிரு.
இது நல்லா இருக்கு.
சரி ஏறு, அப்போ வழி நல்லா இருக்கிறதுல ஏறு.
இருங்க, நான் போய் ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணிக்கிறேன். தம்பியை பிடிங்க.
வீடியோ எடுத்துக்கலாங்களா?
கொடுங்க, நான் பிடிக்கிறேன்.
யூஎஸ் நம்ம பக்கமாக ரீச் ஆகிட்டோம்.
நான் தான் அப்புறம் கூட்டு வந்துட்டு இருக்கேன்.
பெருசாக நான் வர்ற வழியில் எடுக்கல. நம்ம மேலே போய் இந்த தேன் கூட பார்ப்போம். ஏறு ஏறு ஏறு. அந்த பெரிய பாறை தெரியுதா? குண்டு பாறைங்கடா. பாறை இந்தாண்ட தெரிய மாட்டேங்குது. பாறை இந்தாண்ட ரைட்டில் இருக்க மாட்டேங்குது. ரைட்டில் தானே தெரியுது.
இப்படி தானே போனோம்? ஆமாம், ரைட்டில் தான் இருக்கு. இப்படி தான் போனோம்.
வாங்க வாங்க. ஆ
குண்டோ கையை குடுறா படா டேய். பாட்டு
அக்கா அவ்வளோதான்க்கா, பாறை தெரியுதுங்கக்கா, வந்தாச்சுங்கக்கா. ஆ டேய், இப்படி சுற்றி போயிருந்தா ஈஸியாக போயிருக்கலாமடா.
ஓய், அங்கேயே சொல்றாதான் இங்க வேணாம்.
டேய் சுபாஷே, இந்த பாறை தெரியுது போங்க.
ஐபோனோட விட்டான்னா
அதுதான் நான் பாறையே கண்ணுக்கு தெரியல.
தாங்க தெரியுதுன்னா கண்ணுல.
வாங்க வாங்க வியூவர்ஸ், தேன் கூட்டிட்டு வந்துட்டோம். ஆக்சுவலாக தேன் வந்து எடுத்துட்டாங்க இங்கே மக்கள் வந்துட்டு. நான் லாஸ்ட் டைம் காமிச்சேன் பார்த்தீங்களா, ஒரே ஃபீலிங்ஸாக இருக்குங்க. அதான் வருத்தமாக இருக்குது. தேன் கூடு பாருங்கள், அன்றைக்கி எப்படி கூடு பூச்சி இருந்துச்சு, இன்றைக்கி வந்து தேனெல்லாம் எடுத்துட்டாங்க. இல்லை பூச்சி ஓடிடுச்சான்னு எனக்கு தெரியல. டேய் இங்கே இருக்கிறேன்டா வாடா. ஸோ வியூவர்ஸ், இங்கே வந்து மலையாடுலாம் நிறைய மேயுதுங்க. ஃபைனலி வந்துட்டோம் கூட்டுக்கு. இப்போ பாருங்கள், இந்த பாருங்கள், ஒயிட் ஒயிட்டாக தெரியுது. அன்றைக்கெலாம் இதில் பூச்சி இருந்துச்சு, இப்போ யாரோ தேன் எடுத்திருக்காங்க இங்கே. ஸோ இங்கே பாருங்கள் தேன் கூடு, இந்த ஒயிட் ஒயிட்டாக தெரியுதுல, இப்போ யாரோ கிளப்பி விட்டாங்களா இல்லை என்ன பண்ணாங்கன்னு தெரில. அதெல்லாம் வந்து கொஞ்சம் மிஸ் ஆகிருக்கு அங்கே இருக்க தேன் கூடுலாம். பட் இன்னும் அங்கே நிறைய இருக்குது. ஸோ சூப்பரான ஒரு வியூவு, சன்செட் பாருங்கள், அந்த சன்ரைஸ் வந்து எப்படி தெரியுன்ட்டு. ஸோ டாப் வந்துட்டோம். நம்முடைய கூட அந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ட்ரெக் பண்ணி வந்துட்டுருக்காங்க. ஏய் காது கேட்குதா இல்லையாடா? வவ்வால் தான் கத்துது ஏகப்பட்டது. வரும் இல்லையா? ஏறிட்டு மக்களே. கிஷோர் வந்துட்டு இருக்கான் தண்ணி கேனோட. நான் தண்ணி கேன் தாங்க போட வந்தேன், என்ன வந்து இங்கே மாட்டி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான்.
எவனோ வீட்டில் இருந்தவனே
தேனிகிட்ட கடி வாங்கினானா இப்படி தான் சொல்லுவான், நான் தண்ணி கேன் தான் போட வந்தேன் என்ன.
தேன் கடி வாங்கினா கூட பரவாயில்லையே, கொசு கடி வாங்கி வைக்கிறேனா?
சொன்ன மாதிரி கொசு தான் அதிகமாக கடிக்குது. ஸோ குரு வந்து இன்றைக்கி ஒரு பயங்கரமான ஒரு ட்ரெக்கிங் பண்ணியிருக்கான். தம்பி வந்து கீழே இருந்து தூக்கிட்டு வந்துட்டான். கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தூரம் ஹைட் இது. கீழே எப்படி நம்ம 2 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும், இந்த மாதிரி மலையில் 2 கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்திருக்கான் ட்ரெக் பண்ணி. ஸோ தம்பி வச்சுட்டு ஏறி வந்திருக்கான். ஸோ அண்ணா அக்காவும் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. அந்த வேலை கரெக்டாக தான் வந்துருக்குறோம்.
அப்பா வந்ததுக்கு வர்த்தியா.
ஒர்த்து வருமா ஒர்த்து.
கம்மன் அப்படியே உட்கா இறக்குங்க.
சவுண்டு போடாதீங்க, கிளம்பிடும் போது.
அப்படியே இறங்கிட்டு ஃபஸ்ட்டு.
அக்கா பார்த்து வாங்க.
ஆனா எங்கேயும் கூட்டிட்டு வர மாட்டா, அப்புறம் பூங்குடிய மாட்டிட்டு இருப்பேன்.
சரியா பதில் சொல்றேன்,
அப்படிதானுங்கண்ணா?
ஆ போகலாங்க்கா, அப்படியே போகலாங்க.
உருனே உட்காந்துக்கிற.
நிவஸ் இப்போ வந்துட்டு நம்ம அந்த தேன் கூட வந்து திரும்ப வந்திருக்கோம். இப்போ லாஸ்ட் டைம் வந்ததுக்கு இப்போ பீஸ் வந்து பாதி போயிடுச்சு.
ஹலோ,
ஸோ நெக்ஸ்ட் வீக் நம்ம எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம்.
ஐயா 18 இரு இரு இல்லை இரு, ஆதார் கார்டு தானே? இரு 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 இரு.
இதெல்லாம் ஈஸியாக எடுத்துடலாம். கீழே நாலு இருக்குது பார்த்தீங்களா,
ஆமாம்.
கடைசி 4 நம்பர் தானே?
இதெல்லாம் நாலு ஈஸியாக எடுத்துடலாம். சல்லக்கத்தி போட்டு ஈஸியாக புகையை போட்டு விட்டு, இப்போ நம்ம அங்கே பண்ண பார்த்தீங்களா, புகையை போட்டு விட்டு சல்லக்கத்தியில் அறுத்து எடுத்துடணும்.
ஆமாம்.
ஆனா தேன் பூச்சி தான் இங்க வருங்க. தேன் கடி
அந்த பக்கம் நிறைய இருக்க மாட்டிருக்குது. இரு இரு, அப்படியே சொல்லிடுறேன், லைனே சொல்லிடுறேன்,
ஆ அந்தாண்ட தாங்கண்ணா 13 கூட என்னமோ இருக்குங்கண்ணா.
தேன் பூச்சி இருக்கு.
அனுப்பிடலாம் இல்லை.
என்னங்கக்கா?
தேன் பூச்சி பக்கத்துல அப்படியே வீடு எடுக்கலாங்க.
எங்க?
இந்த பூவில் எடுக்குங்கக்கா.
இந்த பூவில் எடுக்குது தேன், இப்பதான் எடுக்குது பார்க்கணும்.
ஏன்னா ஒரு பூச்சி இத்தோடு இருக்கு.
ஆமாம். ஏ பாத்துரா.
பரிசு 19 ஏங்க?
இங்க பாரு,
இல்லை இல்லை, அங்கே அங்கங்கண்ணா.
இப்பதான் வந்துட்டு போச்சு, இவ்வளோ பெருசு இருக்குது ஒரு பூச்சி.
இல்லை அது பூவில் எடுக்கும்.
இங்க இருக்கு.
மலர்ந்தேனு.
ஆமாம், இது மலந்தேனு ஃபாரஸ்ட் கனிமாங்கள ராக்பி. இன்னும் போங்க, இன்னும் அங்கே போனீங்கன்னா நம்ம அந்த கூட்டுகிட்ட எடுத்துக்கலாங்க.
ஏய் உட்காருங்க தம்பி, உட்காரு, கூடாது. வேற என்ன பிரச்சனை?
Be safe man.
போகலாம் போலாம்.
ம் போகலாம் போங்க, போகலாம் போங்க. ஸோ பாருங்கள், நான் கண்டிப்பாக இதில் தேன் இருந்தால் ஒரு கூட்டில் குறைஞ்சது ஒரு 5 கிலோ தேன் இருக்கும் கண்டிப்பாக இருந்தால்.
இதுல எல்லாம் தேன் இருந்துச்சுனால்.
ஆமாம் கண்டிப்பாங்கண்ணா, ஏன்னா பெரிய கூடுது எல்லாமே.
ம்
ஸோ அக்காவை எப்படி எடுத்துக்கோங்கண்ணா போகிறத.
கோகுல் ஒரே நிமிஷம் வீடியோ எடு. எங்கடா இருக்குது?
இங்க இருக்குது.
எனக்கு மேல இருக்கா?
1 2 3 4 அந்த பக்கம் நிறைய இருக்குது.
இந்த சைடுல ஃபுல்லா தெரியுதா? ஆ வீடியோ எடுக்கு, அப்படியே எடு. நான் ஹாய் காமிக்கிறேன்.
அதில் வந்து ஒரு 2 கூடு ஓடிடுச்சுங்கக்கா. அந்தாண்ட 1 2 கூடு தான் ஓடி இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
கோகுல் ஃபோட்டோ எடு, வீடியோ எடு.
3 கூடு ஓடி இருக்கு.
ஹாய் காமிக்கிறேன். நீ அப்படியே ஹாய் போடு. போடு.
வியூவர்ஸ், லாஸ்ட் டைம் வந்து நம்ம வந்திருந்தப்போ 27 கூடு இருந்துச்சு. இப்போ வந்து 7 கூடு இல்லை, போயிடுச்சா இல்லை யாரும் எடுத்துருவாங்கன்னு தெரியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 20 கூடு தான் இருக்குது. ஸோ நான் நம்ம க்ளோஸ் அப்பில் போய் பார்ப்போம்.
அங்கேயே நின்று வலிக்கிட்டு போதும்.
நான் பார்த்துங்கண்ணா.
கோகுல் நீ நின்று உன்னை நான் எடுத்துக்கிற போ.
இல்லை நீங்கள் 2 பேரும் கூட நில்லுங்க, நான் எடுத்து தரேன். நான் போங்க.
ஓகேங்க.
இல்லை யாரோ பேசுகிற அளவுக்கு தான்.
அதான் நீங்கள் போனீங்கன்னா கூட நான் எடுத்து தரேன்.
அப்படி போ கோகுல், அங்கே போய்க்கலாமாங்கண்ணா?
அவங்களால தெரியுமா?
ஆ ஏங்க இங்கே வாங்க, இங்கே
இல்லை தெரியாதுங்கக்கா.
தெரியாது. இந்த இடத்துல இப்போ நான் நிற்கிற இடத்துல நின்னா மட்டும்தான் பார்க்க முடியும். ஏங்கண்ணா
ஆமாங்கண்ணா, இங்கேருந்து பார்த்தா இன்னும் கிட்ட போனோம்னா அதெல்லாம் தெரியாது.
கீழே இந்த பாரு முன்னாடி இருக்க.
கூடு
வியூவர்ஸ், இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் அந்த தேன் கூட்டுக்கிட்டு தான் வந்திருக்கோம். ஸோ பாருங்கள், அண்ணா அக்கா எல்லாருமே வந்திருக்கோம். ஸோ அந்த தேன் கூடு பாருங்கள், என்னோடய லெஃப்ட் ரைட் ஷோல்டருக்கு மேலே இருக்குது.
ஹாய் கம்மி. இரு வந்துங்கம்மா, இரு இரு ஒரு நிமிஷம். நான் பிக் எடுத்துட்டு இருக்கிறேன்.
ஸோ பாருங்கள், அங்கே வந்துட்டு ஃபுல்லாக இருக்குது அந்த லைனில்.
இப்படி தந்துங்களா கொஞ்சம். எதுடா?
இருத்தியா?
ம், பக்கத்தில்.
வியூவர்ஸ், நான் லாஸ்ட் டைம் கிட்ட போகல, இந்த தடவை நான் கிட்ட போய் காமிக்கிறேன். பட்டு ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எந்த அளவுக்கு கிட்ட போய் பார்க்க முடியுமோ நான் வந்துட்டு காமிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் டைம் பிளான் போட்டு நம்ம வந்து எடுக்க முடியும். ஸோ அதுக்காக நான் க்ளோஸ்அப்பில் போகிறேன். ஸோ இங்கே பாறையாக இருக்குது. ஓ, இங்கே பாருங்கள், தலைக்கு மேலே இப்போ தெரியுதா? நான் ஜூம் பண்ணல, ஜூம் பண்ணாமல் நல்லாவே தெரியும். இப்போ பாருங்கள், நம்ம லாஸ்ட் டைம் அந்த இருந்து மட்டும் தான் எடுத்தோம். இப்போ வந்து இப்போ க்ளோஸ்அப்பில் வந்திருக்கேன் நான். இப்போ இன்றைக்கி கொஞ்சம் சேஃப்டி இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கூடலாம் ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாங்கண்ணா. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 20. இங்கே மட்டும் 20 இருக்குங்கண்ணா. ஸோ இது வந்து ஒரு ஓவரால் டாப் வியூ பாருங்கள். எல்லா பகுதியிலுமே மழை தெரியுது, நல்லா இருக்குது. கிளைமேட் நல்லா இருக்குது. இன்றைக்கி சூப்பரான ஒரு வியூ நமக்கு கிடச்சிருக்கு வியூவர்ஸ். ஸோ இங்கே டாப்லேருந்து நான் ஒரு வியூ காமிக்கிறேன், சூப்பராக இருக்குது. ஸோ நான் வந்துட்டு ஒரு ரிஸ்க்கான இடத்துல நின்றுருக்கேன். ஸ்லோப்பாக இருக்குது, கால் அப்படி கூசுது. பட் இருந்தாலும் நான் போய் தான் ஆகணும். இங்கே வந்து பாருங்கள், ஒரு தேனி இங்கே வந்துருச்சு, பறந்துட்டுருக்கு குளவி. ஸோ வியூவர்ஸ், இந்த தேன் கூட பாருங்கள் இங்கே எவ்வளோ இருக்குன்னு. நான் இப்போ ஜூம் பண்ணி காமிக்கிறேன் இன்றைக்கி. ஸோ அது எல்லாமே தேன் கூடு தான், அது எல்லாமே தேன் கூடு தான். ஸோ அந்தாண்ட இன்னும் இருக்குது, பட் அது தெரியல.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
இது இங்க இருக்குங்க, அது நிறைய இருக்க மாட்டேங்குது. ரெண்டு கூட ஒட்டுக்கா இருக்குது.
ஆமாங்கண்ணா, அது ரெண்டு கூட இருக்குங்கண்ணா.
ஃபுல்லாக இது ஃபுல்லாகவே. ஓகே.
இப்போ வந்து நம்ம கிளம்ப போகிறோம். தேன் கூடலாம் பார்த்தாச்சு. இப்போ நம்ம கிளம்பி
வியூவர்ஸ் விழுந்துறாங்க வியூவர்ஸ்.
இது கழட்டிட்டேடா ட்ரெஸ்ஸை.
யூஎஸ் இப்போ வந்து நம்ம பாதி கரடி இறங்கியாச்சு.
பாதி இறங்கிட்டீங்க.
ஆ பாதி இல்லைங்க, அது அப்படி சொல்ல வேண்டியதான். வியூவர்ஸ்க்கு என்ன தெரியாத போது எத்தனை கிலோமீட்டர்னு. நம்ம ஒரு 30% இறங்கியிருக்கோம்.
ஃபோர்ஜரி பண்றியா?
போர்ஜரியா? ஓ பார்த்துருங்க, வலிக்கூட போகுது. இந்த செப்பல்லாம் வாங்காதீங்க, இந்த மாதிரி மழையெல்லாம் இருந்தால் வழுக்கும். கிரிப்பாக இருக்கிற மாதிரி பேரகான் தான் எனக்கு தெரிஞ்ச கிரிப்பு.
நல்லா கிரிப்பா இருக்கு எனக்கு.
போட்டா நான் தொட்டு வந்துருக்கணும். ஆஃபீஸ் செப்பல் விளம்பரம் பண்ணுறாங்களே. பார்த்துருங்க, உட்காந்துருங்க உட்காந்துருங்க. என்ன எப்படி வந்துருக்கு கிஷோர்? இல்லை இல்லை, அதான்
எப்படியோ சர்க்கிள் விட்டோடா.
சர்க்கிள்
சர்க்கிளோட நான் ஸ்பைடர்மேன் இல்லை.
பார்த்து பார்த்து வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் அந்த கொகை தான் திரும்ப நாங்கள் வந்திருக்கோம்.
கூட வந்து 4 பேர் தொலைஞ்சு போயிட்டாங்க. நான் சேஃபா தான் இருக்கேன்.
லாஸ்ட் டைம் எங்கள் அண்ணனும் நானும் வந்தப்போ இங்கே தான் வந்துட்டு இந்த ஆடு
ஏய் நில்றா, நில்றா, வரண்டா.
நீட்டாக மழை வந்தால் இங்கே தங்கிக்கலாம். நீட்டாக மழை புயல் எது வந்தாலும் ஈஸியாக தங்கிக்கலாம்.
அடுத்த திருப்ப எடுத்து போறாங்க.
ஓ இது வந்து ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி இருக்குங்க எங்கள் ஊர் மலை கரடில். சூப்பா சூப்பராக இருக்குது.
நீ கீழே தான் போட்டு தூக்கிட்டு வந்து மாடி கீழே வருது. இப்ப அப்படியே சறுக்கிட்டு இறங்கலாமா?
இறக்கறதுக்கு இல்லைங்க, அவங்க மேல வியூ பார்க்க போயிருக்காங்க. ஆனா அப்படியே அதுல இருந்து உங்க போன்லயே கோபி ஒரு வியூ எடுத்துருந்தா.
தேன்கூடு வந்து அங்கே தெரியுது பாருங்க.
தெரியுதா?
தெரியுது தெரியுது தேன்கூடு. ஆமாம்
ஓ அங்க போயிட்டு வந்தோமா நம்ம.
ஆமாம்,
ஏடா
ஊர் மக்களே திரட்டி வச்சிருக்காங்க. கீழே 5-6 பேர் ஆடு மேய்க்கிறாங்க.
பாக்குறாங்களா?
ஆமாம்,
வந்துட்டீங்களாடா டேய் அப்படின்னு. வாடி இங்கெல்லாம்
இவ்வளோ பெரிய உருட்டு பாறை எங்கே இருந்துங்கன்னா வந்திருக்கு. இப்படி உருண்டு வந்ததா இல்லை இதுவோ இங்கே இருந்து வளர்றதா?
வளர்றதுதான். பாறை வளரும்ண்ணா.
வளரும் கேள்விப்பட்டிருக்கிறேன் 1000 வருஷத்துக்கு.
எங்க வீட்டுக்கிட்ட ஒரு பாறை இருக்கு பாருங்க.
ஆ
அவங்க வீடு கட்டினப்ப பிளாட்டா இருந்தது.
ஆ ஆ அதான் அதான்.
அதனால அவ்வளோ நீளம் வந்துருச்சு.
ஆனால் இது 1000 வருஷத்துக்கு ஒருக்கா தான் ஏதோ 1 சென்டிமீட்டர் வளருங்கிற மாதிரி.
அப்படியெல்லாம் கிடையாது. யார் சொன்னா உனக்கு? அப்ப எங்க வீடு கட்டி 1000 வருஷம் ஆகுது. ஏன்னா
சரி விடு, சொன்னதை நான் வச்சு சொல்கிறேன்.
சொல்லுவாங்க கிணத்துல யானை வந்துருக்குமா.
கிணத்துல யானையா? இது என்ன புதுமொழியாக இருக்குது?
அதான் சொல்றீங்க,
வியூவர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே டாப்பில் இருந்து நம்ம இப்போ கீழே இறங்கி வந்தாச்சு. ஃபைனலாக ட்ரெக்கிங் முடிச்சாச்சு.
இப்போ நான் தான்டா ஊரோட டாப்ல இருக்கேன்.
இல்ல, நான் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டேன்ல.
எடுத்தா.